உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
அம்பேத்கர் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாள் விழா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அரசியல் அங்கீகார வெற்றி விழாவை முன்னிட்டு நேற்று ஏப்ரல் 12, 2025 வாழப்பாடி ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கமலாலயம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இரவு நேர உணவு சிக்கன் பிரியாணி வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. வாழப்பாடி ஒன்றிய செயலாளர் பெ. வேல்முருகன் தலைமை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள்: சி. ராஜதுரை மாவட்ட அமைப்பாளர், சி. ராமமூர்த்தி வாழப்பாடி நகர செயலாளர், ர. வேல்முருகன் பேளூர் நகர செயலாளர், ந. அபிப்ரகுமான் பேளூர் நகர பொருளாளர், சே. தர்மலிங்கம் ஒன்றிய துணை செயலாளர், சி. முருகேசன் ஒன்றிய துணை செயலாளர், சே. சுரேஷ் ஒன்றிய அமைப்பாளர், ர. முனியப்பன் ஒன்றிய அமைப்பாளர், தா. ரமேஷ் ஒன்றிய அமைப்பாளர், லோ. சரவணன் முகாம் பொருளாளர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
12/4/2025 இன்றைய தினம் இங்கு வருகை புரிந்துள்ள திரு பே. வேல்முருகன் சார் ஒன்றிய செயலாளர் அவர்களையும், திரு சி. ராஜதுரை மாவட்ட அமைப்பாளர் அவர்களையும், திரு சி. ராமமூர்த்தி நகர செயலாளர் அவர்களையும், திரு ரா. வேல்முருகன் வேலூர் நகர செயலாளர் அவர்களையும், அபிப் ரஹ்மான் வேலூர் நகர பொருளாளர் அவர்களையும், திரு சே. தர்மலிங்கம் ஒன்றிய துணை செயலாளர், திரு சி. முருகேசன் ஒன்றிய துணை செயலாளர், திரு சே. சுரேஷ் நகர அமைப்பாளர் ஒன்றிய அமைப்பாளர், திரு ரா. முனியப்பன் ஒன்றிய அமைப்பாளர், திரு த. ரமேஷ் ஒன்றிய அமைப்பாளர் அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பிலும் கமலாலயத்தின் சார்பிலும் முதற்கண் வருக வருக என கைத்தட்டல் மூலம் வரவேற்கிறோம். இன்று 14/4/2025 அன்றைய தினம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய 134வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவை முன்னிட்டும் நமக்கு வந்து இன்று இரவு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அதாவது வருகின்ற 14/4/2025 அன்றைய தினம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை முன்னிட்டு நமக்கு ஒவ்வொரு முறையும் வந்து இங்கே வந்து வேல்முருகன் சார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நமக்கு வந்து உணவு வழங்கிட்டு இருக்காங்க. அதை முன்னிட்டு இப்போ வந்து 2 நாள் முன்னாடியே நமக்கு உணவு வழங்கியிருக்காங்க. இன்று வருகை புரிந்து நமக்காக இந்த உதவிகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மற்றும் அவர்களுடைய நிர்வாகிகள் அனைவரையும் அவர்கள் வந்து இந்த கட்சிக்காக நிறைய பணிகள் வந்து செய்து கொண்டிருக்காங்க. அந்த பணிகளுக்காகவும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் சார் அவர்களுக்காகவும், ஏன்னா அவர்கள் மூலயமா தான் அவங்களுடைய அமைப்பில் தான் இவங்க எல்லாருமே இருந்து மக்களுக்கான பணியை வந்து திறம்பட செய்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்காகவும் நமக்காக வந்து ஒவ்வொரு முறையும் அவர்களுடைய
எடுத்துடுறேன், இருங்க, அப்படியே இருங்க, லைன் இருங்க. இல்லை நின்று கொஞ்சம் பின்னாடி வைப்பா. எல்லாமே இங்கே பாருங்க. வைங்க.
சாப்பிடுங்க.